திருமணமாகி பல வருடங்கள் ஆன பிறகும் குழந்தை சத்தத்தை கேட்டறியாத வேலூர் வீட்டுக்கு தேன்மொழி தோட்டக்காரரோட குழந்தைய தூக்கிக்கிட்டு வராங்க. தேன்மொழி கணவர் சீராளர் மகிழ்ச்சியோட மனைவியை வரவேற்கிறாரு. குழந்தையின் வருகை அவருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்குது. குழந்தை இனி நம்மளோடவே நம் வீட்டில் வளரும்னு தேன்மொழி கணவர்கிட்ட உறுதிப்படுத்திக்கிறாங்க. கணவர்கிட்ட தோழி பார்வதியோட வீட்டு நிலவரங்களை பற்றி சொல்லிட்டு குழந்தைக்காகவே 3 நாள் முன்னதாகவே வீட்டுக்கு வந்து விட்டதாக சொல்கிறாங்க. தூங்கிக்கிட்டு இருந்த குழந்தை அழ ஆரம்பிக்கிறான். சீராளர் சமையல் அறைக்கு போய் பால் கொண்டு வந்து குழந்தைக்கு கொடுக்கிறாரு. குழந்தை பாலை ஆர்வத்தோட குடிக்கிறான். தேன்மொழி குழந்தையோட வரலாற்றை கணவருக்கு தெளிவாக எடுத்து சொல்கிறாங்க. அன்னைக்கு சாயங்காலமே குழந்தைக்கு தேவையான அத்தனை பொருட்களும் வீட்டுக்கு வந்து சேருது. கூடவே குழந்தை வளர்ப்பு என்கின்ற புத்தகமும் வீட்டுக்கு வருது. குழந்தை வந்த நாளிலிருந்து கணவருக்கும் மனைவிக்கும் நேரம் போகிறதே தெரியாம போகுது. சமையல் வேலைகளில் கூட சில சமயம் கவனம் சிதறுது. நாட்கள் ஓட ஓட குழந்தை நல்ல செழிப்பா ஆரோக்கியமா வளர ஆரம்பிக்கிறான். தனக்கு கிடைத்திருக்கிற குழந்தை செல்வத்தை பற்றி வெளிநாட்டில் இருக்கிற அப்பாவுக்கு தேன்மொழி கடிதம் மூலமாக தெரிவிக்கிறாங்க. இந்த உலகம் ரொம்ப ரொம்ப பரந்து விரிந்த உலகம். மனம் இருந்தால் இங்கே எதுவும் இல்லைன்னு சொல்லுறதுக்கு இல்லை. தேன்மொழியோட இந்த செயலை பாராட்டும் வகையில் பேரனை பார்க்க கூடிய விரைவில் வருவேன்னு அப்பா பதில் கடிதம் அனுப்புகிறாரு. அப்பா பேரன் அப்படின்னு எழுதியிருந்த வரிகளை தேன்மொழி மீண்டும் மீண்டும் படித்து பூரிப்படைகிறாங்க. கணவனும் மனைவியும் ஒரு சேர ஆலோசித்து குழந்தைக்கு மணிவண்ணன் என்கின்ற பேரை தேர்ந்தெடுத்து வைக்கிறாங்க. மணிவண்ணன் தவள ஆரம்பிக்கிறான். வீட்டில் தரையில் கிடக்கிற பொருட்கள் எல்லாம் கை கெட்டாத வகையில் உயரமான இடங்களுக்கு மாற்றப்படுது. குழந்தை அடிக்கடி அப்பா, அம்மா, தாத்தான்னு தன் மழலை மொழியில் கூப்பிடுறதும் பேசுறதும் சீராளருக்கும் தேன்மொழிக்கும் அளவில்லாத மகிழ்ச்சியை தருது.